ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம crust and crumb brownie mix இதை வச்சு நம்ம ப்ரௌனி அடிக்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா water 320 gram, premix 1 kg, oil 240 எடுத்துக்கலாம். இது மூணுத்தையும் ஒன்றாவே போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு
மூணுத்தையும் ஒன்றாவே போட்டு நம்ம ஸ்லோ ஸ்பீடில் பீட் பண்ணிக்கலாம். ஒரு நிமிஷம் மட்டும். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா இப்போது வந்து ப்ரீமிக்ஸ் வந்து எங்கே கிடைக்கும்னு சொல்லிட்டு எல்லோரும் கேட்பீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் எங்கேயும் கிடைக்கல. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எசன்ஸ் மார்ட்டில் தான் கிடைக்கும். அது நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். Crust and crumb eggless premix, அதாவது ப்ரௌனி ப்ரீமிக்ஸ் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம 2 or 3 minutes வந்து மீடியம் ஸ்பீடில் பீட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து 3 மினிட்ஸ் முடிஞ்சிச்சு. நம்ம வந்து அடுத்து வந்து நட்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். 200 கிராம் நட்ஸ் போட்ட உடனே பார்த்திங்கன்னா மிக்ஸ் ஆன உடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். எடுத்து நம்ம அடுத்து வந்து ட்ரேக்கு மாற்றிடலாம். இந்த மாதிரி ட்ரேக்கு மாற்றிட்டு அப்புறம் 190 டிகிரிஸ் வச்சுட்டு ஓவனில் 30 மினிட்ஸ் விட்டு எடுத்தோன்னா கரெக்டாக பேக் ஆகிடும். மேலேயும் நட்ஸ் போட்டுக்கலாம் இந்த மாதிரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கேக் வந்து ரொம்ப சூப்பராகவே வந்திருக்கு. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம கேக் ஆறுனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணிக்கலாம். நமக்கு என்ன சைஸில் தேவையோ கட் பண்ணிவிட்டு நம்ம சாக்லேட் இதே மாதிரி ட்ரிப் பண்ணிக்கலாம் மேலே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நிறைய ரெசிபீஸ், கேக் டெக்கரேஷன் ஐடியாஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.